அஸ்ஸலாமு அலைக்கும். அகைன் ஒரு நியூ குக்கிங் வீடியோவில் மீட் பண்ணுறதுல ரொம்ப ரொம்ப ஹாப்பிங்க. இன்னைக்கு ரொம்பவே சூப்பரான ரொம்ப சாஃப்டான ஃப்ளஃபியான ஒரு கப் கேக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிள், வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம சூப்பராக செய்யலாம். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்குங்க. அதே ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு, கால் ஸ்பூனுக்கும் குறைவாக வந்து உப்பு சேர்த்துக்குங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய், அப்படி இல்லைன்னா பட்டர் சேர்த்துட்டு இது எல்லாமே ஒன்று போல் மிக்ஸ் ஆகுற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்குங்க. ஒன்று போல் எல்லாமே நமக்கு நல்லா கலந்து வரணும். ஸோ இது நல்லா கலந்து வந்த பின்ன நம்ம வந்து பால் சேர்க்க போகிறோம். இது வந்து ஆல்ரெடி பாயில்டு மில்க் தான். ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற பால் சேர்த்துக்குங்க. ரொம்ப சில்லுன்னு இருக்கிற பால் சேர்த்துக்க வேண்டாம். இதுக்கு நமக்கு மொத்தமாக 2 கப் அளவுக்கு பால் தேவைப்படும். ஃபர்ஸ்ட் நான் ஒரு கப்பில் அரை கப் அளவுக்கு மட்டும் நான் பாலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். ஸோ நமக்கு கலக்கும் போது ஓரளவுக்கு ரஃப்பாக தான் இருக்கும். ஸோ மீதி இருக்கிற அரை பாலையுமே நம்ம சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு அந்த கன்சிஸ்டன்சி வராது. பட் கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம வந்து பால் சேர்க்கணும். இப்போ நான் முழுசாக ஒரு கப் அளவுக்கு பால் சேர்த்துட்டேன். பட் எனக்கு அந்த பேட்டர் வந்து எனக்கு ரெடி ஆகலை. ஸோ இப்போ நான் மறுபடியும் ஒரு அரை கப் அளவுக்கு நான் வந்து பால் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு இந்த கேக்கோட பேட்டர் வந்து ஓரளவுக்கு வந்து நமக்கு ரெடி ஆயிடும். நான் வீடியோவில் காட்டுறேன் இல்லையா, அது போல. நம்மளோட வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல காட்டும். அவ்வளவுதான். இப்போ பேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நமக்கு ஃபார்ம் ஆயிடுச்சு. இப்போ இதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நான் மறுபடியும் இந்த இடத்துல அரை கப் அளவுக்கு நான் பால் சேர்த்துக்கிறேன். ஸோ மொத்தமாக நாம 2 கப் அளவுக்கு பால் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா பீட் பண்ணி விடுங்க. நல்லா கலந்து விடணும். அந்த கெட்டிகள் எதுவுமே நமக்கு வந்து இருக்கக்கூடாது. உங்களுக்கு நம்மளோட ரெசிபிஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. ஸோ பேட்டர் வந்து சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சுங்க. ஸோ இந்த அளவுக்கு இருக்கணும் கன்சிஸ்டன்சி. இப்போ இதில் நான் அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். அரை கப்புன்றது நமக்கு மைல்டு ஸ்வீட்டு தான் கொடுக்கும், ஓவர் ஸ்வீட் கொடுக்காது. பட் உங்களுக்கு ஸ்வீட் அதிகமாக சாப்பிட பிடிக்கும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் சர்க்கரை அதிகமாக சேர்த்துக்கலாம். நம்ம சுகர் சேர்த்து பீட் பண்ணும்போது நமக்கு மறுபடியும் வந்து பேட்டர் வந்து லூஸ் ஆக ஸ்டார்ட் ஆகும். பட் அதுக்கப்புறம் திக் ஆகிடும். ஸோ விடாமல் நல்லா பீட் பண்ணிக்கோங்க.
ஸோ நல்லா பீட் பண்ண பிறகு இப்போ மறுபடியும் செக் பண்ணி பாருங்க, கன்சிஸ்டன்சி பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. ஸோ கரெக்டாக இருக்குது நம்மளோட கன்சிஸ்டன்சி. இப்போ நம்ம தட்டை மூடி ஒரு 10 to 15 minutes அளவுக்கு இதை அப்படியே நம்ம ரெஸ்ட்டுக்கு விட்டுடலாம். 15 மினிட்ஸ் சூப்பராக ரெஸ்ட்டே எடுத்தாச்சு. இப்போ நம்மளோட பேட்டரை வந்து செக் பண்ணிக்கலாம், கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. பேட்டரோட கன்சிஸ்டன்சி உங்களுக்கு ரொம்ப திக்கான மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இந்த டைம்ல நீங்க கொஞ்சம் கூட பால் கூட சேர்த்துக்கலாம். பட் எனக்கு கரெக்டாக இருக்கு. இப்போ இதுல நான் அரை கப் அளவுக்கு டூட்டி ஃப்ரூட்டி ஆட் பண்ணிக்கிறேன். இந்த டூட்டி ஃப்ரூட்டி வந்து டோட்டலாக ஆப்ஷனல் தான். பட் சேர்த்தோம் அப்படின்னா கேக் பார்க்கவும் நல்லா இருக்கும், சாப்பிடவும் நல்லா டேஸ்டா இருக்கும், பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ அதனால இருந்துச்சு அப்படின்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லை அப்படின்னாலும் ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஸோ டூட்டி ஃப்ரூட்டியை சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு ஃபைனலாக 1/4 ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, 1/4 ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துட்டு ஒரே டைரக்ஷன்லயே 2 to 3 seconds அளவுக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளவுதான், நம்மளோட கேக் பேட்டர் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது போல வந்து குட்டி குட்டி பவுல்ஸ் வந்து ஒரே ஷேப்ல ஒரே சைஸ்ல இருந்துச்சு அப்படின்னா எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னாலும் ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நம்ம வீட்டில் வந்து டீ குடிப்போம் இல்லையா, அந்த டம்ளர் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதுல வந்து கொஞ்சம் போல வந்து நெய்யை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்குங்க. அப்போதான் நமக்கு கேக் எடுக்கும்போது ஸ்டிக் ஆகாம வரும். இது போல எல்லா பவுல்லையும் நான் வந்து கீயை வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறேன். ஸ்ப்ரெட் பண்ணிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற பேட்டரை வந்து அதில் ஊற்றிடலாம். ரொம்ப ஃபுல்லாக ஃபில் பண்ணாதீங்க, கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு ஃபில் பண்ணுங்க. அப்போதான் நமக்கு அது வந்து உப்பி வரும்போது கரெக்டாக இருக்கும். நம்ம ரொம்ப ஃபுல்லாக ஃபில் பண்ணிட்டோம் அப்படின்னா அது உப்பி வரும்போது ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடும், மேலே இருக்கிற போர்ஷன் மட்டும். அதனால கொஞ்சம் கேப் இருக்கிற மாதிரி பார்த்துட்டு ஃபில் பண்ணிடுங்க. இதே போல நம்ம வீட்டில் டீ குடிக்கிற டம்ளர் இருந்துச்சு அப்படின்னாலும் அதுலேயுமே வந்து நம்ம ஃபில் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. ஸ்டீமிங்க்கு வச்சிடலாம் வாங்க. ஸ்டீம் பண்றதுக்கு முன்னாடி இது போல ஒரு பாத்திரத்துல தண்ணியை சேர்த்துட்டு தண்ணியை வந்து நல்லா ப்ரீ ஹீட் பண்ணி வச்சிடுங்க. தண்ணி நல்லா சூடான பிறகு இது போல ஒரு ஸ்டாண்டை நம்ம வச்சிடலாம். உங்ககிட்ட இது போல ஸ்டாண்ட் இல்லை அப்படின்னா நம்ம நார்மல் இட்லி குண்டான் இருக்கு இல்லையா, நம்மளோட இட்லி பாத்திரம் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த இட்லி பாத்திரத்துல வைக்கிற பிளேட்ல கூட நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற கப்ஸோ இல்ல பவுலோ வந்து நம்ம பிளேஸ் பண்ணிட்டு நம்ம ஸ்டீம் பண்ணிக்கலாம். இப்போ நான் ரெடி பண்ணி வச்சுக்கிற அத்தனை கப்ஸையுமே வந்து நான் இதுல வச்சுக்கிறேன். வச்சுட்டு லிட்டை க்ளோஸ் பண்ணிடுங்க. லிட்டை வச்சு க்ளோஸ் பண்ணிட்டு மீடியம் ஃப்ளேம்லயே வந்து இது 15 to ஒரு 20 மினிட்ஸ் அளவுக்கு இது நல்லா ஸ்டீம் ஆகணும். ஸோ இது ஸ்டீம் ஆகட்டும். ஆஃப்டர் 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். 20 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம்.
வாவ், பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இப்போ இது குக் ஆயிடுச்சான்னு பார்க்கறதுக்காக டூத் பிக்கோ இல்லை பேம்போ ஸ்டிக்கோ எடுத்துட்டு இது போல வந்து நல்லா உள்ள போகிற அளவுக்கு குத்தி பாருங்க. அந்த ஸ்டிக்கில் வந்து மாவு ஒட்டாம வந்துச்சு அப்படின்னா நம்மளோட கேக் வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ என்னோட 4 கேக்ஸுமே சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. நான் டீ டம்ளர்லேயும் யூஸ் பண்ணியிருந்தேன். ஸோ அதையும் வச்சு நம்ம ஸ்டீம் பண்ணிக்கலாம். நம்ம எடுத்த ஒரு கப் ரவை ஒரு கப் அரிசி மாவுக்கு எனக்கு மொத்தமாக வந்து 6 கேக்கு கிட்ட வந்துச்சுங்க. ஸோ இதையுமே நம்ம ஸ்டீம் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா ஃபேன் காற்றுல ஆற வச்சிடுங்க. இது நல்லா ஆறுன பின்ன ஒரு நைஃப் எடுத்து சைட்ஸ் எல்லாமே வந்து லைட்டாக வந்து தட்டி விடுங்க. அப்போதான் நமக்கு எடுக்கும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் ஹீட்லேயே பண்ணீங்க அப்படின்னா அது எல்லாமே ஒட்டிக்கும். அதனால நல்லா ஆறுன பின்ன செய்யுங்க. அவ்வளோதான். இப்போ இது போல் வந்து கத்தியை வச்சு தள்ளி விட்டுட்டு நீங்கள் பவுலை திருப்பி போட்டீங்க அப்படின்னா சூப்பராகவே நம்மளோட கேக் வெளியில் வந்துடும். பார்க்கவே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு, அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. அது டச் பண்ணும்போதே நமக்கு அது தெரியுது. நான் எல்லா கேக்கையுமே எடுத்துட்டேன் பவுலுலேருந்து. இப்போ நமக்கு பேக்கில் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம லைட்டாக கட் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து ஒரே போல் வந்து ஃப்ளாட் ஆகிடும். ஸோ வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான். இது வந்து ஃப்ரண்ட் போர்ஷன். பேக் போர்ஷனையும் நான் காட்டுறேன் பாருங்க. எவ்வளோ சூப்பராக குக் ஆகிருக்கு பாருங்க. பேக்லேயும் நமக்கு இது எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது, உள்ளுக்குள்ளே எந்த அளவுக்கு குக் ஆயிருக்குன்னு சொல்லி பார்த்துடலாமா? ரொம்ப சாஃப்டாக இருக்குது. கட் பண்ணவே பசங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. அண்ட் ரொம்ப ஈஸிங்க. இது போல் நம்ம பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக ரொம்ப ஃப்ளஃபியாக இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம இவ்வளோ அழகான கப் கேக் கண்டிப்பாக செய்ய முடியும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை tata, bye and thanks for வாட்சிங்.